தொடர்மழை காரணமாக சென்னை புத்தக காட்சிக்கு இன்று நடைபெறாது என்று தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தொடர்மழை காரணமாக சென்னை புத்தக காட்சி இன்று நடைபெறாது என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது, விவரங்கள்.
தொடர் மழை காரணமாக சென்னை புத்தக கண்காட்சியானது இன்று நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை புத்தக கண்காட்சியானது ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 21ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதன்படி ஜனவரி 3ஆம் தேதி சென்னை புத்தக கண்காட்சியை தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது புத்தக கண்காட்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன்படி பார்த்தோம் என்றால் நேற்று இரவு முதல் சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து பெய்து வருகிறது. நேற்று காலையும் ஒரு சில இடங்களில் மழை பெய்தது. இதன் காரணமாக சென்னையில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வரும் நிலையில் சென்னை புத்தக கண்காட்சி இன்றைய தினம் நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பப்பாசியின் தலைவர் மற்றும் செயலாளர் வெளியிட்டுள்ளனர். அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் வந்து செல்வதில் ஏற்படும் சிரமங்களுக்காக இன்று, அதாவது 8/1/2024 ஒரு நாள் மற்றும் புத்தக கண்காட்சிக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. நாளை வழக்கம் போல் புத்தக கண்காட்சி செயல்படும் என்று பப்பாசி வின் தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோர் அறிவித்துள்ளனர். அதாவது இந்த அறிவிப்பின்படி மழை பெய்து வருவதாலும் அந்த இடத்தில் ஒரு சில சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டி இருப்பது காரணத்தினாலும் இன்று ஒரு நாள் மற்றும் புத்தக கண்காட்சிக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாகவும் நாளை முதல் புத்தக கண்காட்சி தொடர்ந்து செயல்படும் என்று பப்பாசியின் தலைவர் மற்றும் செயலாளர்கள் அறிவித்துள்ளனர்.
உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.